ஆறாவதாக கொப்புளம், ஏழாவதாக கல்மழை, எட்டாவது வெட்டுக்கிளிகளை உண்டாக்குகிறார். இந்த கொப்புளங்கள், கல்மழைகள், வெட்டுக்கிளிகள் எல்லாம் வராதபடிக்கு கடவுள் நம்மளை காப்பாற்ற வேண்டும் என்று சில கடவுள்களை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். அந்த கடவுள்களை இவர்களை காப்பாற்ற முடியாது என்று சொல்லி அந்த வாதைகள் மூலமாக அவர்களுக்கு உணர்த்தி வைக்கின்றார். அடுத்ததாக ஒன்பதாவது வாதை, எகிப்தியர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருந்தார். சூரியனை வணங்கி கொண்டிருந்தபடியினால் அவர்களுக்கு இருளை அனுப்பி வைத்தார் ஆண்டவர். தேசமெல்லாம் இருளாக மாறினது. தேசமெல்லாம் இருளாக மாறும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வணங்கின உன்னுடைய கடவுள், உங்களுடைய சூரிய கடவுள் ஏன் வெளிச்சத்தை தர முடியாமல் போனார்? இருளாய் மாறி போனது, அந்த இருளிலிருந்து வெளியே வர முடியாமல் போனாய் என்று ஆண்டவர் கேள்வி கேட்கின்றார். சோ ஒரு சன்காடை வணங்கி கொண்டிருந்ததான எகிப்தியர்களுக்கு வெளிச்சமே இல்லாதபடிக்கு ஆண்டவர் இருளை அனுப்பி வாதையாக மாற்றுகிறார். காரணம், நம்முடைய தெய்வம் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறபடினால். பத்தாவது வாதை, தலைச்சன் பிள்ளைகள் தங்களை காப்பாற்றும் என்று நம்புகிறார்கள். எகிப்தியர்கள் தலைச்சன் பிள்ளைகள் தங்களை காப்பாற்றும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் நமக்கு பிறந்த முதல் மகன்தான் நம்முடைய வாழ்க்கையில நல்லது பண்ணுவான், காப்பாற்றுவான் நினைக்கிறார்கள். அவர்கள் நினைப்பதெல்லாம் தாறுமாறாக்குகிறார். அவர் நினைத்த நம்பின அந்த எகிப்து தேசத்தில் எல்லா தலைச்சன் பிள்ளைகளையும் அவர் கொன்று போடுகிறார். அவர் மரித்து போனார். மரித்து போகும்பொழுது எகிப்தியர்கள் கூறுகிறார்கள், எங்களை விட்டு நீங்கள் போங்கள், நீங்கள் போய்விடுங்கள், எங்களுக்கு நீங்கள் வேண்டாம் என்று சொல்கிறார். ஏனென்றால் நம்முடைய தெய்வம் சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார்.